பனி நிறைந்த கண்ணாடியில் கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நம் நிழல் அந்த உயிர் தந்தது ஒரு பிணம் பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வயதுதான் எந்த கிளி ஏமாச்சி சென்றதோ தாடியுடன் நிற்கிறது அலமரம் வாயை கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசுகிறது கடிதம் லாரி நிறைய மரம் இறையுடன் கூட்டை தேடும் காய் தாய்க்குருவி சலிப்பதே இல்லை ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது இலையின் நடனம் அதே காற்று இலையின் மரணம் சரிந்த மேம்பாலம் இழிபாடுகளுக்கு இடையில் சிக்கியது ஊழல் மணல் விற்கும் திருடனுக்கும் தேவைப்படுகிறது அவன் அஸ்தியை கரைக்க ஒரு ஆறு பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன குடுப்பு காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசைக்கிறாள் அம்மா நடனம் இசைக்கிறம்மா வறுமையால் படிப்பை பாதியோடு நிறுத்திவிட்டனர் எதிர்விட்ட லட்சுமியும் சரஸ்வதியும் குபேர மூலையின் சுவர் முழுக்க கடன் கணக்கு யானைக்கு இனித்தது போலவே எறும்புக்கும் இனிக்கின்றன கரும்புகள் குழியில் விழுந்த யானை ஏறி செல்லும் எறும்பை வியப்புடன் பார்க்கிறேன் படத்தில் இருந்தாலும் ஆணி அடித்தே மாட்டப்படுகிறார் சிலுவையில் விழுந்த பிறகும் பறந்து பார்க்கிறது பறவையின் இறகு புகைப்படக்காரரை அசையாமல் நிற்க வைத்தது வலையல் மயிலிறகு குட்டி போட்டது பள்ளியின் நினைவுகளை ரயில் மோதி பிளிரும் யானையிடம் அழிக்கப்பட்ட காட்டின் குரல் உடைந்த பானை மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் தண்ணீர்